வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, கடுக்காவை எப்படி வந்து என்ரிச் பண்ணுறது, பெப்பரை எப்படி என்ரிச் பண்ணுறது. இதை நீங்கள் வீட்டில் கூட பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தட் தான், பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வந்து சொல்லுவாங்க, தாய் செய்கிற நல்லதை விட கடுக்கா செய்கிற நல்லது வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாய் தான் வந்து இருக்கிறதுலையே வந்து குழந்தைகளுக்காக நல்லது செய்வாங்க. பட் கடுக்கா வந்து அந்த அளவுக்கு நல்லது செய்யுமா. அதனால் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இந்த கடுக்காவை வந்து அரைச்சி நாக்கில் தடவுறதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த கடுக்காய் வந்து கம்ப்ளீட்டாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணாத ஃபேமிலிஸே இருக்க மாட்டாங்க. கடுக்காவை பற்றி தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க, கடுக்காவை யூஸ் பண்ணாதவங்களுமே இருக்க மாட்டாங்க. வெறும் கடுக்காக்கே அந்த அளவுக்குன்னா அதை வந்து நம்ம என்ரிச் பண்ணிட்டோம்னா இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எப்படி என்ரிச் பண்ணிக்கலான்றதை பார்க்க போகிறோம். இந்த கடுக்காவில் வந்து ப்ரோட்டீனும் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, செலினியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அயன் இருக்குது, காப்பர் இருக்குது, அப்புறம் டானிக் ஆசிட், கேலிக் ஆசிட், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையானது. பால்மிட்டிக் ஆசிட், அப்புறம் ஸ்டீரிக் ஆசிட், அப்புறம் பெஹனிக் ஆசிட், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லிட்டில் பிட் ஆஃப் இது இருக்குது. பட் அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் ரொம்ப அதிகம். இது வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக பயன்படுது. அப்புறம் டீடாக்சிஃபையிங் ப்ராப்பர்ட்டி இதில் இருக்குது. இது எடுக்கிறதுனால என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கடுக்காவை எடுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஆக்னே எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா உள்ளே போய் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக பயன்படுறதுனால ஆக்சிஜன் கம்ப்ளீட்டாக இருக்கிறதுனால இது அந்த அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்புறம் டல்னஸை வந்து ஸ்கின் டல்னஸை வந்து போக்கும். இது ஸ்கின்னை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும் இது. அப்புறம் வந்து இது it concerns the boosting immunity. இது வந்து என்னென்னா இம்யூனிட்டியை வந்து நம்மளுக்கு ரொம்ப ரைஸ் பண்ணி கொடுக்கும். இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுன்றது வந்து அன்னன்னைக்கே தெரிகிற விஷயம் கிடையாது. இது நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய நோய்கள் வரும்போது நம்மளுக்கு வராமல் இருக்கும் பார்த்திங்களா. எல்லாருக்கிட்டேயும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் நோய்வாய்ப்பட்டவங்களோட. ஆனால் அந்த நோய் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ இம்யூனிட்டி கூடி இருக்குது அப்படின்ற விஷயங்கள். இதெல்லாமே தாண்டி என்னென்னா இதில் வந்து ஆக்சிஜன் ரிச் ப்ராடக்ட் இது. இப்போ நம்ம வந்து இந்த கரோனாலாம் வந்திருக்கும்போது நிறைய பேர் வந்து இந்த கடுக்காவை யூஸ் பண்ணி ஆக்சிஜனை வந்து ஆக்சிஜன் லோ ஆகிடுது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆக்சிஜன் வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி ஆட்களுக்கு என்னென்னா நம்ம வந்து தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பாலில் காலையில் சாயங்காலம் ஒரு ஸ்பூன் இந்த கடுக்காய் பொடியை போட்டுட்டு கலந்துட்டு மெதுவாக குடிக்க சொல்லியிருந்தோம். அப்புறம் ஆக்சிஜன் இன்க்ரீஸ் ஆன உடனே வெறும் தண்ணியில் வந்து எடுத்துக்கலாம். பட் தேங்காய் பாலில் எடுக்கும்போது தேங்காய் பாலில் வந்து அந்த அளவுக்கு விசேஷமாக வந்து ஆக்சிஜன் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இது நிறைய பேருக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்கோம் நம்ம அந்த டைமில், பேண்டமிக் டைமில் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுச்சு இந்த கடுக்காய் தேங்காய் பாலில் எடுக்கும்போது.
வெறும் கடுக்காவே இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வந்து இதை என்ரிச் பண்ணுறோம். என்ரிச் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து கடுக்காவோட கூட வந்து தாண்டிக்காய் நெல்லிக்காய் போட்டு இடிப்போம் இல்லைங்களா, அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த கடுக்காயில் இருக்கிறதே நிறைய மினரல்ஸ், ஏகப்பட்ட மினரல்ஸ் இருக்குது. அதை இன்னும் நம்ம என்ரிச் பண்ணுறோன்னா அது கூட வந்து அது மேலேயே இன்னொன்று வந்து என்ரிச் பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, கடுக்காவை வந்து எடுத்து இடித்து கொட்டையை எடுத்துகிட்டு தோல் மட்டும் வச்சுக்கோங்க. அளவெல்லாம் உங்களோட இஷ்டம்தான், அது வச்சுக்கோங்க. ஒரு பானை வந்து சுண்ணாம்பு பானை. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம அடுப்பில் தான் பண்ணணும், விறகடுப்பில் பண்ணால் நல்லது. இல்லைன்றதுனால கொஞ்சமாக நீங்கள் வீட்டுக்கு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கேஸ் அடுப்பில் கூட பண்ணிக்கோங்க. பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா பெட்டர் தானே. ஒரு மண் சட்டியில் வந்து சுண்ணாம்பு தண்ணி, நம்ம வத்தலை பக்கம் போடுவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு தண்ணியை வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஒயிட் துணியை வந்து வேடு கட்டுங்க. அந்த வேடு கட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் லூஸ் லூஸாக கட்டி விட்டிங்கன்னா அது மேலே வந்து நம்ம இந்த கடுக்காயை வந்து போட்டுடணும். போட்டுட்டு நல்லா வந்து அது அந்த கீழே சுண்ணாம்பு தண்ணி கொதிக்கணும். சுண்ணாம்பு தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த ஆவியெல்லாம் போயிட்டு அந்த கடுக்காய்க்கு படும். சுண்ணாம்பு தண்ணி எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் கொதிக்க விட்டு அந்த ஆவியை வந்து அதுக்கு என்ரிச் பண்ணிடுறோம். சுண்ணாம்புனுடைய குவாலிட்டியை வந்து கடுக்காய்க்கு என்ரிச் பண்ணுறோம். மேலே வந்து ஒரு இட்லி பிளேட்டு மாதிரி மூடி வச்சிங்கன்னா அது என்ரிச் ஆகிடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அதை காய வச்சிடணும். காய வச்சுட்டு இளநீ தண்ணி இருக்கு இல்லையா, இளநீ வாங்கி அளவுலாம் நம்ம இஷ்டம் தாங்க, எவ்வளோ வேணால் நம்ம வந்து நம்ம போடுற கடுக்காவை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இளநீ தண்ணியை போட்டு அடியில் இளநியை வந்து கொதிக்க விடணும். இளநியை கொதிக்க விடும்போது இது ஆவியாகி என்ரிச் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா திரும்பவும் அந்த கடுக்கா மேலே போய் படும். அப்புறமா நாலாவதாக வந்து மூணாவதாக பார்த்திங்கன்னா குப்பைமேனி சாறு இருக்கு இல்லையா, குப்பைமேனி இலை சாறு. அந்த இலை சாறை வந்து நல்லா அரைச்சி அந்த சாறை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த சாறை வந்து போட்டு அது மேலே வேடு கட்டி அது மேலே இந்த சுண்ணாம்பு தண்ணிலையும் கோகோனட் வாட்டர்லேயும் என்ரிச் ஆன கடுக்காவை திரும்பி அதில் போடுவோம். திரும்பி குப்பைமேனி ஜூஸில் வந்து என்ரிச் ஆனதுக்கு அப்புறமா அதை எடுத்து காய வைப்போம். காய வச்சுட்டு நாலாவது என்ன பண்ணுவோம், பிரம்மதண்டி இலை, பிரம்மதண்டி இலைன்னு இருக்கும். அந்த பிரம்மதண்டி இலையை கொண்டு வந்து அதனுடைய ஜூஸை போட்டு அதை வந்து என்ரிச் பண்ணுவோம். அதை கொதிக்க விட்டு அதில் உள்ள ஆவி போய் அந்த கடுக்காயில் பட்டு என்ரிச் ஆகும். இந்த மாதிரி 4 விஷயங்களும் பண்ணிவிட்டு என்ரிச் ஆனதுக்கு அப்புறமா அந்த கடுக்காவை எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சு அதை வந்து பொடி பண்ணுவோம். இப்போ வந்து இது என்னன்னா எதுவுமே தனித்தனியாக கிடையாது, கடுக்காயோடையே இவ்வளோ விஷயங்களும் சேர்ந்துருக்கு, என்ரிச் ஆகிருக்கு. இது வந்து கம்ப்ளீட் ஆக்சிஜனை கொடுக்கும். ஆக்சிஜன் எவ்வளோ லோ ஆனால் கூட இந்த கடுக்கா பவுடர் வந்து அவ்வளோ ஆக்சிஜனை கொடுத்து உங்களை உயிரோட காப்பாற்றிடும். அது கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தால் கூட ஆக்சிஜன் குறைஞ்சி போய் இருந்தால் கண்டிப்பாக இதை வந்து காப்பாற்றுது. இதுக்கு வந்து நம்ம நிறைய வந்து ப்ரூஃப் வச்சுருக்கோம். இந்த கடுக்கா என்ரிச்டு கடுக்கா வந்து நார்மல் கடுக்காவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் என்ரிச்டு கடுக்கா வந்து இன்னும் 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 ஜாஸ்தி ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கடுக்காவை பண்ணிக்கிட்டோன்னா இது வந்து என்ரிச்டு கடுக்காயின்னு சொல்லுவோம். அது வந்து நம்மளும் பண்ணிக்கிட்டு கொடுத்துட்ருக்கோம், நம்மக்கிட்டேயும் இருக்குது. இது முடிஞ்சவங்க நீங்கள் வீட்டில் கூட செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டால் கூட போதும். குடும்பத்துக்கு தேவையான அளவு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அது வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் மார்னிங் 6லேருந்து ஈவினிங் 6க்குள்ளே எடுத்துட்டிங்க அப்படின்னா ஆக்சிஜன் லெவல் பாடியில் மெயின்டைன் ஆகும். ஆக்சிஜன் லெவல் மெயின்டைன் ஆகணும்னா பிராணாயாமா பண்ணணும். பிராணாயாமா எவ்வளோ நேரம் பண்ணணும்? நம்முடைய வயசு என்னவோ அவ்வளோ நிமிஷம் நம்ம பிராணாயாமா பண்ணணும். அது முடியாதவங்க இந்த கடுக்காவை டெய்லி ஒரு ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா ஆக்சிஜன் லெவல் பாடியில் மெயின்டைன் ஆகும். இதுக்காகனாலும் டெய்லி வந்து கடுக்கா எடுக்கிற பழக்கத்தை நம்ம பழக்கப்படுத்திக்கணும். இது வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷனை கிளியர் பண்ணும், நம்மளுக்கு இன்டெஸ்டைனை கிளியர் பண்ணும், எல்லாமே டீடாக்ஸ் எல்லாமே பண்ணுறதுனால ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக நம்மளுக்கு இருக்கும் இது கடுக்கா. பிராணாயாமா நான் டெய்லி பண்ணுறேன்றவங்க டெஃபினட்டாக பிராணாயாமா பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது கடுக்கா எடுக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஆனால் நம்ம ஏஜ் எவ்வளவோ அவ்வளோ நிமிஷம் நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணியாகணும். அதுதான் பிராணாயாமாவுடைய அளவு. நான் 5 நிமிஷம் பண்ணேன், 10 நிமிஷம் பண்ணேன் அப்படின்னா அந்த பிராணாயாமாவினுடைய அளவு கிடையாது. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆக்சிஜன் லெவல்ஸ் வந்து உடம்புல கூடி நம்மளுக்கு தேவையான அத்தனை பெனிஃபிட்ஸும் கொடுக்கும். இந்த கடுக்கா வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குமே தவிர என்ரிச்டு கடுக்கா ஈஸியாக பண்ணிக்கலாம். பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்றைக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ 1 இயர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பண்ணி வச்சிட்டிங்கன்னா 1 இயர் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாத்தையும் என்ரிச் ஆகிடுது இல்லையா இதில், அதனால் ரொம்ப ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அதனால் முடிஞ்சவங்க செஞ்சு வச்சுக்கோங்க. வில்லேஜஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி இது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.